வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உப்புக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்க நேரிடும். அதிக லாபம் ஈட்டும் நடவடிக்கை தொடர்பாக sri lanka அரசாங்கம் எச்சரிக்கை. இந்தியாவினால் இலங்கைக்கு பாரிய அச்சுறுத்தல். டெல்லியுடனான ஒப்பந்தங்களை வெளிப்படுத்த கோரும் தமிழர். மாகாண சபை தேர்தல் நடத்துவது தொடர்பான தனிநபர் சட்டமூலம் sri lanka நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த இரா சாணக்கியன். கம்மன்பிலவின் வெளிநாட்டு பயண தடையை நீக்க உத்தரவு. குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் பணிப்பு. ஆணவ அரசின் கொட்டத்தை மக்கள் அடக்குவார்கள். அதிமுகவினரின் கைது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அறிக்கை. காசா போர் நிறுத்த தீர்மானத்தை தடுத்து நிறுத்திய அமெரிக்கா. இஸ்ரேலிய பணைய கைதிகளின் சடலங்கள் மீட்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கைக்கு எதிர்காலத்தில் இந்தியாவினால் பாரிய அச்சுறுத்தல் காணப்படுவதாக மக்கள் போராட்டத்துக்கான ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுடன் செய்து கொள்ளப்படும் ஒப்பந்தங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் வலியுறுத்தியுள்ளார்.
புல்மோட்டை என்கின்ற இடத்தில் திருகோணமலையில் இருக்கக்கூடிய இல்மனைட் சார்ந்த ஏனைய கனிம வளங்களும் இல்மனைட்டும் பாரிய அளவிலே இன்று அகலப்பட இருக்கின்றது. பாரிய அளவிலே இந்தியாவினால் எடுத்துச் செல்லப்பட இருக்கின்றது. இந்தியாவிலிருந்து ஏற்கனவே வருகை தந்திருக்கின்ற சில தனியார் கம்பெனிகள் இது தொடர்பான ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவதற்கான அடிப்படை வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதற்கான அந்த பூர்வாங்க பணிகள் என்று முடக்கிவிடப்பட்டிருக்கின்றது. இதனுடைய விளைவுகள் என்ன ஆகும், இது எப்படியான தாக்கங்களை எங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை நான் சொல்லி இந்த அரசாங்கம் தெரிந்து கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிற்கு சொந்தமில்லாத ஒரு தரப்பு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிக பெறுமதியான கனிம வளங்களை எடுக்க அவர்களுக்கான தாராள வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்கும் பட்சத்தில் அவர்கள் இலங்கையினுடைய எதிர்காலம் கருதியோ அல்லது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களின் நலன் கருதியோ அல்லது சூழல் நலன் கருதியோ செயற்பட போவதில்லை. அவர்கள் குறிப்பிட்ட அளவிற்கு அப்பால், சூழலுக்கு தாக்கம் செலுத்துகின்ற அளவிற்கு அப்பால் சென்று மிக மோசமான சுரண்டல்களில் ஈடுபட போகின்றார்கள். இதனால் எங்களுக்கும் எங்களுடைய வளங்களுக்கும் சூழலுக்கும் மிக பாரிய ஒரு பாதிப்பு ஏற்பட போகின்றது என்பதை நாங்கள் முன்னெச்சரிக்கையாக கூறி வைக்க விரும்புகின்றோம். இதன் காரணமாகத்தான் இந்தியாவோடு செய்யப்படுகின்ற உடன்படிக்கைகள், புரிந்துணர்வு உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம்.
உப்பு விற்பனையில் வர்த்தகர்கள் நியாயமற்ற லாபம் ஈட்ட முயற்சித்தால் உப்புக்கும் கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் வர்த்தக மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். ஒரு கிலோகிராம் உப்பை எண்பது ரூபாவுக்கு இறக்குமதி செய்து அதனை இருநூற்று ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்வதற்கு அனுமதிப்பது சாத்தியமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உப்பு தட்டுப்பாடு காரணமாக உப்பு இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்கியதாக கூறியுள்ள அமைச்சர் வசந்த சமரசிங்க, இந்தியாவிலிருந்து நாற்பது ரூபாய் வரியுடன் இலங்கைக்கு உப்பு இறக்குமதி செய்யப்படுவதாக கூறியுள்ளார். ஆகவே ஒரு கிலோகிராம் உப்பை எழுபத்தி ஏழு ரூபாவுக்கு விற்க முடியும் என கூறியுள்ள அமைச்சர், எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக வைத்துக் கொண்டாலும் பொதுவாக மொத்த வர்த்தகத்தில் பத்து வீதம், பதினைந்து வீதம் அல்லது இருபது வீதத்திற்கு மேல் லாபம் இருக்காது என கூறியுள்ளார். எனினும் இறக்குமதியாளர்கள் இன்று இந்த பற்றாக்குறையை ஒரு மோசடியாக மாற்ற முயற்சிக்க வேண்டாம் என இறக்குமதியாளர்கள் மற்றும் அவர்களது சங்கங்களை கோருவதாகவும் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிப்போம் எனவும் தற்போது ஒரு கிலோகிராம் உப்பை நூறு முதல் நூற்று இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்ய முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். பற்றாக்குறை காரணமாகவே உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதை தவிர இறக்குமதியாளர்கள் மேலதிக லாபம் ஈட்டுவதற்காக அல்ல எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நியாயமற்ற முறையில் லாபம் ஈட்ட முயற்சித்தால் இந்த வாரமே அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்க நேரிடும் எனவும் ஸ்ரீலங்காவின் வர்த்தக மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவில் பிற்போடப்பட்டு வரும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு ஏதுவாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் முன்வைத்த தனிநபர் சட்டம் மூலம் மீதான முதல் வாசிப்பு இன்று இடம்பெற்றது. மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை சுற்றியுள்ள நீண்டகால சர்ச்சையை தீர்ப்பதை நோக்கமாக கொண்டு இந்த சட்டமூலத்தை தாம் முன்வைத்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் ரா சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்ட நிலைமை மற்றும் திருத்தம் தொடர்பில் ஆராயப்பட்டு மாகாண சபை தேர்தல்கள் தாமதமாக காரணமான குழப்பத்தையும் இந்த தனிநபர் சட்டமூலம் நீக்குமென ரா சாணக்கியன் கூறியுள்ளார். தேர்தல் ஆணைக்குழு உடனடியாக தேர்தல்களை நடத்துவதற்கு அதிகாரமளிப்பதும் இந்த சட்டமூலத்தின் நோக்கங்களில் ஒன்றாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தலை விரைவாக நடாத்துவது தொடர்பில் அரசாங்கம் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது என்பது இன்றளவிலும் கேள்விக்குறியாக உள்ளது எனவும் ரா சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் மாகாண சபைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தின் மூலம் நிறுவப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள அவர், இது அதிகாரத்தை மத்தியிலிருந்து பிராந்தியங்களுக்கு மாற்றும் நோக்குடன் குறிப்பாக இனமோதல்களை எதிர்கொள்ளும் சூழலில் பிராந்திய நிர்வாகத்தை உறுதி செய்யும் வகையில் இயங்குகின்றது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தற்போதைய சட்டப்படி மாகாண சபை தேர்தல்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாகாண சபைகள் தேர்தல் சட்டம் எண் இரண்டின் கீழ் நடைபெற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவை ஐந்து ஆண்டுகள் காலத்திற்கான தேர்தல்களாக இருக்க வேண்டும் என்ற போதிலும் இரண்டாயிரத்து பதினேழில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களுக்கு பின்னர் இலங்கையில் எந்தவொரு மாகாண சபை தேர்தல்களும் நடத்தப்படவில்லை எனவும் ரசாணக்கியன் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற பண மோசடி ஊழல்கள் தொடர்பாக முறைப்பாடுகள் வழங்கியும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். குறிப்பாக வைத்தியசாலைகளுக்கு வழங்கப்படுகின்ற நன்கொடைகள் எந்த ஒரு கணக்காய்வு நடவடிக்கைகளும் இல்லாமல் நடத்தப்பட்டு வருவதாகவும் Sri Lanka நாடாளுமன்றத்தில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடமாகாண சுகாதாரத்துறையானது தங்களுடைய நேரடி கண்காணிப்பிலும் அது தவிர மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள் மூலம் பண கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் ஒழுங்கமைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை இந்த பாராளுமன்றம் நன்கு அறியும். இதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் வைத்தியசாலையில் நடக்கின்ற பண மோசடி ஊழல்கள் தொடர்பாக மிகப்பெரிய விமர்சனங்கள் கடந்த காலங்களில் எழுப்பப்பட்ட போதிலும் அது தொடர்பாக எந்த ஒரு கணக்காய்வுகளும் சுகாதார அமைச்சினால் மேற்கொள்ளப்படவில்லை. பொறுப்புக்குரிய சுகாதார அமைச்சர் என்ற அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் இயங்குகின்ற யாழ் போதனா வைத்தியசாலை, சாவகச்சேரி, பருத்தித்துறை, ஊர்காவற்துறை மற்றும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை, அது தவிர கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்ட வைத்தியசாலைகள் ஆகியவற்றிலே பொதுமக்களால் வழங்கப்படுகின்ற நன்கொடைகள் மற்றும் பண உதவிகள் நோயாளர் நலன்புரி சங்கங்கள் மூலம் கையாளப்பட்டு வருகின்றது என்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள். இங்கே கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக இந்த நலன்புரி சங்கங்கள் எந்த ஒரு கணக்கு ஆய்வுகளும் இல்லாமல் முக்கியமாக வருடாந்த வரவு செலவு ஒடிட் அறிக்கைகளை சுகாதார அமைச்சுக்கும் கணக்காளர் நாயகத்துக்கும் சமர்ப்பிக்கப்படாமல் நடத்தப்பட்டு வருகின்றது. தங்களால் முதலாவது கேள்வி, மேற்படி நிறுவனங்களுக்கான கடந்த பதினைந்து வருடங்களுக்கான கணக்காய்வு அறிக்கையை, அதாவது வெல்ஃபேர் சொசைட்டியினுடைய கணக்காய்வு அறிக்கையை இந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்க முடியுமா? முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, அவ்வாறு கணக்காய்வுகள் செய்யப்படாத சந்தர்ப்பத்தில் மேற்படி வைத்தியசாலை நிர்வாகிகளுக்கு எதிராக பொதுமக்களின் பணத்தை முறையற்ற விதத்தில் கையாண்டமைக்காக சுகாதார அமைச்சின் அரசாங்க பொருளாதார கோட்பாடுகளுக்கு அமைய ஊழல் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பிக்க முடியுமா? மூன்றாவது கேள்வி, இவ்வாறான அறிக்கைகளை தயாரிக்காத ஊழல் செய்த மருத்துவ நிர்வாகிகளை ஊழல் லஞ்ச ஆணைக்குழு ஊடாக கேள்விக்குட்படுத்தப்படும் வழக்குகளை தொடர முடியுமா?
பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பிலவுக்கு விதிக்கப்பட்ட பயண தடையை நீக்க நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு உயர்நீதிமன்றம் இன்று Sri Lanka வின் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு உத்தரவிட்டது. ஆஸ்திரேலிய தொழிலதிபரான பிரையன் ஷாஹிட்க்கு சொந்தமான இருபது மில்லியன் மதிப்புள்ள உள்ளூர் நிறுவனத்தில் பங்குகளை மோசடி செய்த குற்றச்சாட்டில் உதய கம்மன்பில விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்றம் இந்த உத்தரவினை வழங்கியுள்ளது.
கொழும்பு உயர் நீதிமன்றத்தால் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் திகதி குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட போதிலும் தமக்கு எதிராக விதிக்கப்பட்ட பயணத்தடை இன்னும் நீக்கப்படவில்லை என உதய கம்மன்பில தனது சட்டத்தரணி மூலம் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் உதய கம்மன்பில சார்பாக முன்னிலையான இனோகா பெரேரா தனது கட்சிக்காரருக்கு விதிக்கப்பட்ட பயணத்தடையை நீக்க குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்தை கோரினார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன உதய கம்மன்பிலவுக்கு விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயணத்தடையை நீக்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் கட்டுப்பாட்டாளருக்கு கட்டளையிட்டுள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவுக்கான விளக்கமறியல் காலம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியின் உரிமை தொடர்பான வழக்கு விசாரணையில் அவரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஹாவ்லாக் சொகுசு வீட்டு குடியிருப்பு வளாகத்தில் தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இரண்டு பெண்களும் ஆண் ஒருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவும் கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் கல்கிச பதில் நீதவான் முன் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் துமிந்த திசாநாயக்க இன்று வரை இரண்டாவது தடவையாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது துமிந்த திசாநாயக்கவை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கையில் போக்குவரத்து துறையில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் கோரியுள்ளார். குறிப்பாக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் விடயத்தில் இடம்பெறும் மோசடிகள் பாரிய விபத்துக்களை ஏற்படுத்துகிறது என Sri Lanka நாடாளுமன்றத்தில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த சட்டத்தை திருத்த வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. வீணான கால விரயத்தை தடுப்பதற்கும் மக்களுக்கு வசதியான போக்குவரத்தினை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் அதேவேளை இந்த போக்குவரத்து சேவையில் நடைபெறுகின்ற ஊழல், மோசடிகள், வீண் விரயங்கள், கையூட்டுகள் என்பவற்றை தவிர்க்கக்கூடிய விதத்திலும் இந்த சட்டத்தை ஆக்குவது என்பது வரவேற்கத்தக்க விடயமாக அமைந்திருக்கின்றது. முப்பத்தி எட்டு ஆண்டுகளில் கடந்த காலத்தில் இந்த போக்குவரத்து துறையில் காணப்பட்ட குறைபாடுகள், தவறுகள், தப்புகள், பல்வேறு பலவிதமான மோசடிகள் பற்றியெல்லாம் நாங்கள் நிறைய கற்றிருக்கின்றோம். எனவே அந்த விடயங்கள் நடைபெறாமல் திருத்தி அமைக்கக்கூடிய விதத்தில் இந்த சட்டங்கள் வழிகாட்ட வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் இந்த போக்குவரத்து துறையை எடுத்துக்கொண்டால் கடந்த காலத்தில் நாங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை சொல்லுகின்றோம். வாகனங்களை இறக்குமதி செய்கின்ற விடயம், உதிரிப்பாகங்களை பெறுகின்ற விடயம், உள்நாட்டு கடைகளில் விற்பனை செய்கின்ற விடயம், இவ்வாறு அதே போன்று ரூட் பெர்மிட்டுகளை பெற்றுக் கொள்கின்ற விடயம் அனைத்திலும் மோசடிகள் நடைபெற்றிருக்கின்றன. இதனை நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம். அதே போன்று இந்த சாரதிகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்குகின்ற விடயத்தில் கூட முறையான பரிசோதனைகள் செய்யப்பட்டுத்தான் வழங்கப்படுகின்றனவா என்ற கேள்வியும் கூட இருக்கின்றன. எனவே முறையான பயிற்சி மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறாமல் கையூட்டுகள் மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறுவதும் இந்த விபத்துகளுக்கு முக்கியமான காரணங்களாக அமைந்திருக்கின்றன.
இலங்கையில் பிறந்து இரண்டு நாட்களேயான சிசு ஒன்றை விற்பனை செய்ய முயற்சித்த தாயொருவருக்கு நீதிமன்றம் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது.
பிறந்து இரண்டு நாட்களேயான சிசுவினை எழுபத்து ஐயாயிரம் ரூபாய் பணத்திற்கு விற்பனை செய்ய முயற்சித்த தாய்க்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இவ்வாறு தண்டனை விதித்துள்ளது. குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியக அதிகாரி ஒருவருக்கு அந்த தாய் தனது குழந்தையை விற்க முயன்றுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பெண் மூன்று பிள்ளைகளின் தாய் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தீர்ப்பை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க விடுத்துள்ளார். சிறை தண்டனைக்கு மேலதிகமாக இருபதாயிரம் ரூபாய் அபராதமும், அபராதம் செலுத்தப்படாவிட்டால் மேலும் ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கையின் சித்த மருத்துவத்தில் முதல் பேராசிரியர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையின் சித்த மருத்துவ வரலாற்றில் முக்கியமான புரட்சிக்குரிய முன்னேற்றமாக மருத்துவர் ந வர்ணகுலேந்திரன் சித்த மருத்துவத்தில் இலங்கையின் முதல் பேராசிரியராக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூதவை மற்றும் பேரவை கூட்டத்தின் முடிவின் அடிப்படையில் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த முதலாவது பேராசிரியர் நியமனமானது சித்த மருத்துவத்தின் தந்தையான அகஸ்தியர் வாழ்ந்த இடமான தென் கைலாய திருகோணமலையில் கிழக்கு பல்கலைக்கழக திருகோணமலை வளாகத்தின் சித்த மருத்துவ பீடத்திற்கு கிடைத்த பெருமையாகும். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் திருகோணமலை வளாகத்தில் சித்த மருத்துவ பீடம் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் நிறுவப்பட்டு பேராசிரியர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த நியமனம் வரலாற்று சிறப்பு வாய்ந்ததாகவும் பல ஆண்டுகளாக எதிர்பார்க்கப்பட்ட முன்னேற்றமாகவும் பார்க்கப்படுகிறது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் சித்த மருத்துவ கற்கை நெறியினை உருவாக்குவதில் பேராசிரியர் ந வர்ணகுலேந்திரன் அரும்பாடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆணவ அரசின் கொட்டத்தை மக்கள் நிச்சயம் அடக்குவார்கள் என தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினர் கைதுக்கும் கண்டனம் தெரிவித்துள்ளார். வெற்று விளம்பரங்களாலும் எதிர்குரல்களை ஒடுக்குவதாலும் தமது ஆட்சி மீதான மாய பிம்பத்தை தக்கவைக்க திமுக நினைத்தால் அந்த எண்ணம் கானல் நீராய் போவதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் காட்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஏழை எளிய மக்களை பாதிக்கும் வகையில் அத்தியாவசிய பொருட்கள் விலையேற்றத்தை கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் மாதிரி திமுக அரசை கண்டித்து தமது அறிவுறுத்தலின் பேரில் தென் சென்னை தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் போராட்டம் நடைபெற்றதாக எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். காவல்துறையிடம் உரிய அனுமதியை பெற்ற பின்னரே மேடை அமைத்ததாகவும் பின்னர் இடத்தை மாற்றுமாறு காவல்துறை கூறியதை அடுத்து அதற்கும் இணங்கியதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஆர்ப்பாட்டத்தை நடத்திய அதிமுகவினரை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக கூறியுள்ள அவர், அதிமுக நடத்திய மக்களுக்கான ஒரு போராட்டத்தை அராஜக போக்குடன் எதற்கு ஒடுக்க வேண்டும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்க்கட்சிகளோ மக்கள் அமைப்புகளோ போராடவே கூடாது என முழுவதுமாக ஒடுக்கக்கூடிய ஒரு அரசை பாசிச மாதிரி அரசு என்று சொல்லாமல் வேறென்ன சொல்வது எனவும் எடப்பாடி பழனிசாமி வினவியுள்ளார். மக்கள் எண்ணமே எதிர்க்கட்சியின் குரல் எனவும் அதை ஒடுக்கும் ஆணவ அரசின் கொட்டத்தை மக்கள் நிச்சயம் அடக்குவார்கள் என்பது உறுதி எனவும் எடப்பாடி பழனிசாமி மேலும் கூறியுள்ளார்.
காசாவில் நிபந்தனையற்ற மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுக்கும் ஐநா பாதுகாப்பு பேரவையின் வரைவு தீர்மானத்தை அமெரிக்கா நிராகரித்துள்ளது. எனினும் அமெரிக்காவின் நட்பு நாடுகள் உட்பட ஏனைய பதினான்கு உறுப்பு நாடுகளும் இந்த வரைவு தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளன.
அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதுடன் மனிதாபிமான உதவி கட்டுப்பாடுகளையும் நீக்குவதற்கும் வரைவு தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கான ராஜதந்திர முயற்சிகளை குறைத்து மதிப்பிடும் என ஐநாவுக்கான அமெரிக்க தூதுவர் கூறியுள்ளார். ஹமாஸ் இயக்கத்தை பயங்கரவாத இயக்கமாக ஐநா கருதவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ள நிலையில் ஹமாஸ் இயக்கத்தை பயங்கரவாத இயக்கமாக அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியன அறிவித்துள்ளன. இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கத்தை கண்டிக்க தவறும் எந்தவொரு தீர்மானத்தையும் அமெரிக்கா ஆதரிக்காது என அமெரிக்க தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் இயக்கத்தை ஆயுதங்களை கைவிட்டு காசாவை விட்டு வெளியேறுமாறு இந்த தீர்மானம் கோரவில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை காசாவின் தென் பிராந்தியத்தில் ஹமாஸ் இயக்கத்தினால் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்ட இரண்டு அமெரிக்க பிரஜைகளான இஸ்ரேலியர்கள் இருவரின் உடல்களை மீட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. எழுபது இரண்டு மற்றும் எழுபது வயதான இஸ்ரேலிய தம்பதியினர் ஆயுததாரிகளால் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உப்புக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்க நேரிடும். அதிக லாபம் ஈட்டும் நடவடிக்கை தொடர்பாக sri lanka அரசாங்கம் எச்சரிக்கை. இந்தியாவினால் இலங்கைக்கு பாரிய அச்சுறுத்தல். டெல்லியுடனான ஒப்பந்தங்களை வெளிப்படுத்த கோரும் தமிழர். மாகாண சபை தேர்தல் நடத்துவது தொடர்பான தனிநபர் சட்டமூலம் sri lanka நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த இரா சாணக்கியன். கம்மன்பிலவின் வெளிநாட்டு பயண தடையை நீக்க உத்தரவு. குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் பணிப்பு. ஆணவ அரசின் கொட்டத்தை மக்கள் அடக்குவார்கள். அதிமுகவினரின் கைது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அறிக்கை. காசா போர் நிறுத்த தீர்மானத்தை தடுத்து நிறுத்திய அமெரிக்கா. இஸ்ரேலிய பணைய கைதிகளின் சடலங்கள் மீட்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.